வணக்கம். சீமானுக்கு விவசாயிகள் சின்னம் ஒதுக்கீடு. நாம் தமிழர் கட்சியின் நிரந்தர சின்னமாக விவசாயிகள் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருப்பதாக தேர்தல் ஆணையம் முறைப்படி அறிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு தொடர்ந்து பல்வேறு சின்னங்களில் போட்டியிட்டு வந்தார்கள். நாம் தமிழர் கட்சி இதுவரையிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி அமைக்கவில்லை. ஆரம்பத்தில் பல்வேறு சறுக்கல்களை சந்தித்து வந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்று தமிழகத்தின் தவிர்க்க முடியாத கட்சியாகவும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தையும் பெற்றிருந்தது. எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றவுடன் அவர்கள் நிரந்தர சின்னத்தையும் கோரினார்கள். நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நட்சத்திரம் சின்னம், மெழுகுவர்த்தி சின்னம் போன்ற சின்னங்களில் போட்டியிட்டிருந்தார்கள். பின்பு கரும்பு விவசாயி சின்னத்தை பெற்றார்கள். இந்த சின்னத்தை பெற்ற பிறகுதான் நாம் தமிழர் கட்சி ஆறரை சதவீத வாக்கு வங்கியை பெற்றதாக அவர்கள் கொண்டாடினார்கள். மேலும் கரும்பு விவசாயி சின்னத்தை எங்களுக்கு நிரந்தர சின்னமாக ஒதுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் மறுத்துவிட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக, அதாவது ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பாகவே நீங்கள் இந்த சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என எங்களுக்கு விண்ணப்பம் அளித்திருக்க வேண்டும். ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் இருபது தொகுதிகளுக்கு மேல் போட்டியிடுவதாக இருந்தால் ஒரே சின்னத்தை ஒதுக்க வேண்டும். அதுதான் அரசியல் விதி. அப்படி இருக்கும் பொழுது அந்த சின்னத்தை கோருவதற்கு நீங்கள் ஆறு மாதத்திற்கு முன்பாக எங்களுக்கு விண்ணப்பம் அளித்திருக்க வேண்டும். அதனை நீங்கள் செய்யவில்லை. மேலும் இதே சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கட்சி எங்களுக்கு விண்ணப்பம் அளித்து விட்டார்கள். மேலும் இது மக்களவை தேர்தல் என்பதனால் இந்தியா முழுவதற்கும் நடைபெறக்கூடிய தேர்தல். எனவே கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த கட்சிக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கிவிட்டோம், தமிழ்நாட்டில் இந்த சின்னத்தை ஒதுக்க முடியாது என கூறிவிட்டார்கள். எனவே வேறு வழியின்றி சீமான் அவர்கள் ஒலிவாங்கி எனப்பட்ட மைக் சின்னத்தை தேர்வு செய்தார். இந்த சின்னத்தை பெற்றதால் சீமானுக்கு பின்னடைவு ஏற்படும். அவர்கள் கரும்பு விவசாயி சின்னத்தில் நெடுநாளாக போட்டியிட்டுள்ளார்கள். அது மக்களுக்கு பதிவான சின்னம். மேலும் சீமானுக்கும் ராசியான சின்னம் என பல்வேறு தரப்பினர் கூறினாலும் கூட மைக் சின்னத்தை பெற்று ஆறரை சதவீத வாக்கு வங்கியை எட்டேகால் சதவீத வாக்கு வங்கியாக உயர்த்தினார் சீமான் அவர்கள். இதனால்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி என்ற அங்கீகாரமும் நிரந்தர சின்னமும் பதிவு செய்யப்பட்டது. தற்பொழுது நீங்கள் எந்த சின்னத்தை கோருகிறீர்கள் என ஒரு கேள்வி தேர்தல் ஆணையத்தால் நாம் தமிழர் கட்சியிடம் கேட்கப்பட்டது. அப்பொழுது சீமான் அவர்கள் தங்களுக்கு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை கொடுத்த மைக் சின்னத்தை தான் பெறுவார்கள் என ஒரு சில நிர்வாகிகளும், இல்லை கரும்பு விவசாயி சின்னம்தான் நாம் நெடுங்காலமாக போட்டியிட்டு வந்த சின்னம், அதைத்தான் பெற வேண்டும் என்று ஒரு சிலரும் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் சீமான் அவர்களோ விவசாயி சின்னத்தை பெற்றுள்ளதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையமும் அதே சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளதாக முறைப்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக விவசாயி சின்னம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதை நாம் தமிழர் கட்சியினர் கொண்டாடி வருகிறார்கள். மேலும் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த சின்னத்தை விட மிக உயர்வான சின்னம் கிடைத்துள்ளது. விவசாயம்தான் நாட்டின் முதுகெலும்பு. அதை நாம் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும். விவசாயிகளை பாதுகாப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் நோக்கம். எங்களுக்கு அதுவே சின்னமாக கிடைத்துள்ளதை நினைத்து பெருமைப்படுகிறோம். இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் இதுபோன்ற பேறு கிடைக்காது. எங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த சின்னம் எங்களது கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்கள் கட்சியை மென்மேலும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். எங்கள் கட்சியிலிருந்து தொடர்ந்து பல்வேறு நிர்வாகிகள் வெளியேறி வருவதாகவும் நாம் தமிழர் கட்சியின் கூடாரமே காலியாகிவிட்டதாகவும் சிலர் பொய் பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார்கள். இவர்களை நம்பி இந்த கட்சி இவ்வளவு வாக்கு வங்கியை பெற்றதில்லை. சீமான் என்ற ஒற்றை ஆளை நம்பித்தான் இவ்வளவு வாக்கு வங்கியை பெற்றது. சீமான் இருக்கும் வரையிலும் இந்த கட்சியை யாரும் அழிக்க முடியாது. இவர் யாரை நம்பியும் கட்சி தொடங்கவில்லை. அவரை நம்பி மட்டுமே கட்சியை தொடங்கினார். நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் எங்களுக்கு பூரணமான நம்பிக்கை உள்ளது என குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.